உலகிலுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும்போது ஆன்மீக தலைவர்களின் வழிகாட்டல் மிக முக்கியமானது என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
இலங்கை இஸ்லாமிய மத்திய நிலையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சர்வதேச மாநாட்டின் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று நடைபெற்றது. இஸ்லாமின் யதார்த்தம் மற்றும் நேர சவால்கள் ஆகியவற்றின் துணைப்பொருளின் கீழ் 2 நாட்கள் கொழும்பில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் மத்திய கிழக்கு மற்றும் ஆசிய நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளவுள்ளனர்.
අද ලෝකේ තිබෙන්නා වූ ගැටුම් සහ ප්‍රශ්නවලට
உலகில் இன்று காணப்படும் சிக்கல்கள் மற்றும் பிரச்சினைகளுக்கு அரசியல்வாதிகள் முன்வைக்கும் தீர்வுகளை விட ஆன்மீக தலைவர்களின் வழிகாட்டல் மற்றும் தீர்வையே நான் பெரும்பாலும் நம்புகின்றேன். ஒரு மனிதனால் இன்னொரு மனிதன் அழிக்கப்படுவதே அதிகாரம் மற்றும் செல்வத்திற்கான போரின் இறுதி முடிவாகும். குண்டை தயாரிப்பவர் யார் என்பதை அறிந்து கொள்வதை விட அது எங்கு விழுந்து மனிதர்களை காவு கொள்கின்றது என்பதே பிரச்சினையாகும். துப்பாக்கி ரவையின் தயாரிப்பாளர் தொடர்பிலேயே பிரச்சினை உள்ளது. உலகில் அனைவராலும் முடியுமாக இருந்தால் அனைத்து அரசு தலைவர்கள், அனைத்து நாடுகளும் தமது நாட்டில் யுத்த ஆயுதத்தை தடை செய்தல், உலகில் சமாதானத்தை ஏற்படுத்தல் ஆகியனவே எடுக்கப்பட வேண்டிய முக்கியமான நடவடிக்கை என நான் நம்புகின்றேன். அது முடியாதது என யாரேனும் ஒருவர் கூறுவாராக இருந்தால் அது எதனால் என்பதே பிரச்சினையாகும்.
කෙනෙක් කියනවා නම් ඒ බැහැ කියලා, එසේ වන්නේ කුමක් නිසාද කියන එකයි ප්‍රශ්නය.
இதேவேளை சிரேஷ்ட சட்டத்தரணிகள் 25 பேர் ஜனாதிபதி சட்டத்தரணிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். உப்புல் ஜெயசூரிய, தயா பெல்பொல, நிசாம் காரியப்பர், ஜே ஜி வெலியமுன உள்ளிட்ட 25 பேரே ஜனாதிபதி சட்டத்தரணிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.